ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நம்ம YouTube உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம YouTube channel வந்து நேற்றையோட எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தாங்க. உண்மையில் என் சொந்தங்கள் நீங்கள் மட்டும்தான். எட்டாயிரம் உறவுகள் இது வரைக்கும் வந்திருக்கு. உங்களோட சப்போர்ட்னால் மட்டும்தான் இவ்வளோத்துக்குள்ளே நம்ம சேனல் வளர்ந்து வந்துகிட்ருக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோவெல்லாம் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன். நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி இப்போ தொடர்ச்சியாக இப்போ ஒரு பத்து நாளாக லைவுக்கு டெய்லி வந்துக்கிட்டு இருக்கேன். லைவ்லேயும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு ஒரு நாளைக்கு குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் நம்ம சேனலில் லைவுக்கு வராங்க. நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க. உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நம்ம சேனல் மேன்மேலும் வளர உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளாக நம்ம சேனல் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிரும். ஆமாம், அதுக்கு உங்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதேமாதிரி இப்போது வீடியோ பார்க்குற அனைவரும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் இருக்கும் பார்த்துக்கங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி.